கிருஷ்ணரிடம் பாண்டவர்களில் நால்வரான பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஆகியோர் கலியுகம் எப்படி இருக்கும் என்று தங்கள் சந்தேகத்தை கேட்டனர். அதற்கு சொல்வதென்ன, எப்படி இருக்குமென்றே காண்பிக்கிறேன் என்று கூறி நான்கு அம்புகளை நான்கு திசைகளில் செலுத்தினார் கிருஷ்ணர். பின் அந்த அம்புகளை கொண்டு வருமாறு நான்கு பாண்டவர்களுக்கும் ஆணையிட்டார் கிருஷ்ணர். பாண்டவர்கள் நால்வரும் நான்கு திசைகளில் சென்றனர். பீமன் அம்பை எடுத்த இடத்தில் ஒரு காட்சியை கண்டான். அங்கு ஐந்து கிணறுகள் இருந்தன. மத்தியில் ஒரு கிணறு, அதை சுற்றி நான்கு கிணறுகள். சுற்றியுள்ள நான்கு கிணறுகளிலும் சுவை மிகுந்த தண்ணீர் நிரம்பி வழிந்து கொண்டே இருந்தது. ஆனால் நடுவில் இருந்த கிணற்றில் மட்டும் நீர் வற்றி இருந்தது. இதனை கண்ட பீமன் குழப்பமடைந்தான். பின் அதை யோசித்தபடியே அந்த இடத்தை விட்டு கிருஷ்ணரை நோக்கி நடந்தான் பீமன். அர்ஜுனன் அம்பை மீட்ட இடத்தில் ஒரு குயிலின் அற்புதமான பாடலை கேட்டான். பாடல் கேட்ட திசையில் திரும்பி பார்த்த அர்ஜுனன் அங்கு ஒரு கோரமான காட்சியை கண்டான். அங்கு அந்த குயில் ஒரு வெள்ளை முயலை கொத்தி தின்று கொண்டிருந்தது. அந்த முயலோ வலியால் துடித்து கொண்டிருந்தது. மெல்லிசை கொண்டு மனதை மயக்கும் குயிலுக்கு இவ்வளவு கொடிய மனம் உள்ளதை எண்ணி குழப்பத்தோடு அங்கிருந்து கிருஷ்ணரை நோக்கி நடந்தான் அர்ஜுனன். சகாதேவன் கிருஷ்ணரின் அம்பை எடுத்துக்கொண்டு திரும்பி வரும் வழியில் ஒரு காட்சியை கண்டான். பசு ஒன்று அழகிய கன்றுக்குட்டியை ஈன்றெடுத்தது. அந்த பசு ஈன்ற கன்றை தன் நாவால் வருடி சுத்தம் செய்து கொண்டிருந்தது. ஆனால் கன்று முழுமையாக சுத்தமாகியும் தாய் பசு வருடுவதை நிறுத்தவில்லை. சுற்றி இருந்த பலர் கன்றை பசுவிடம் இருந்து மிகவும் சிரமப்பட்டு பிரித்தனர். அந்த கன்றுக்கு பலத்த காயங்கள் உண்டாகியிருந்தது. தாய் எப்படி பிள்ளையை காயப்படுத்த முடியும் என்ற குழப்பத்தோடு அவனும் கிருஷ்ணரை நோக்கி நடந்தான். நகுலன் கிருஷ்ணரின் அம்பு ஒரு பெரிய மலையின் அருகில் இருப்பதைக் கண்டு அதை எடுத்துக்கொண்டு திரும்பினான். அப்போது மலை மேல் இருந்து பெரிய பாறை ஒன்று கீழே உருண்டு வந்தது. அந்த பாறை வழியில் இருக்கும் அனைத்து மரங்களையும் தடைகளையும் இடித்து தள்ளி வேகமாய் உருண்டு வந்தது. வேகமாக வந்த அந்த பாறை ஒரு சிறிய செடியில் மோதி அப்படியே நின்றுவிட்டது. ஆச்சரியத்தோடு அதை கண்ட நகுலன் அதை பற்றி தெளிவு பெற வேண்டும் என்று எண்ணி கிருஷ்ணரை நோக்கி நடந்தான். இப்போது நான்கு பாண்டவர்களும் கிருஷ்ணரிடம் வந்து சேர்ந்தனர். நான்கு பாண்டவர்களும் தாங்கள் கண்ட காட்சியையும் தங்கள் மனதில் உள்ள குழப்பத்தையும் கிருஷ்ணரிடம் கேட்டனர்.
கிருஷ்ணரோ வழக்கமான தன் மெல்லிய சிரிப்புடன் விளக்கத் தொடங்கினார். கிருஷ்ணர் பீமனிடம், பீமா, கலியுகத்தில் செல்வந்தர்களிடையே ஏழைகளும் வாழ்வார்கள். செல்வந்தர்களோ மிகவும் செழிப்பாக வாழ்வார்கள். தங்களிடம் செல்வம் வழிந்தாலும் அதில் ஒரு சிறு பகுதியை கூட ஏழைகளுக்கு கொடுத்து உதவ மாட்டார்கள். தங்களிடம் மேலும் மேலும் செல்வம் சேர வேண்டும் என்று நினைத்து பல தவறான வழியில் செல்வத்தை ஈட்டி சேமித்து வைப்பார்கள். ஒரு பக்கம் செல்வந்தர்கள் நாளுக்கு நாள் மேலும் செல்வந்தர்கள் ஆகிக்கொண்டே இருப்பார்கள். மற்றொரு பக்கம் ஏழைகள் ஏழைகளாகவே வருந்துவார்கள். வற்றிய கிணற்றுக்கு அருகாமையில் உள்ள நிரம்பி வழியும் கிணறுகளைப் போல என்றார் கிருஷ்ணர். பின் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம், அர்ஜுனா, கலியுகத்தில் போலி மதகுருக்கள், ஆச்சாரியார்கள் போன்றவர்கள் இனிமையாக பேசும் இயல்பும் அகன்ற அறிவும் கொண்டவர்களாக இருப்பார்கள். இருப்பினும் இவர்கள் மக்களை ஏமாற்றி பிழைக்கும் கள்வர்களாகவே இருப்பார்கள். அந்த குயிலைப் போல என்றார் கிருஷ்ணர். பின் கிருஷ்ணர் சகாதேவனிடம், சகாதேவா, கலியுகத்தில் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் மீது மிகுந்த கண்மூடித்தனமான பாசத்தோடு இருப்பார்கள். அவர்கள் தங்கள் பிள்ளைகளின் மீது உள்ள அளவற்ற பாசத்தால் அவர்கள் தவறு செய்தாலும் அதை பொருட்படுத்தாமல் பிள்ளைகளின் நெறி தவறிய வாழ்விற்கு தாங்களே காரணமாவார்கள். இதனால் தங்கள் பிள்ளைகளின் எதிர்கால வாழ்க்கை துன்ப பிடியில் சிக்கிக்கொள்ளும் என்பதை அவர்கள் மறப்பார்கள். பிள்ளைகளும் தீய வினைகளால் துன்பம் அனுபவிப்பார்கள். தங்கள் பிள்ளைகளின் அழிவிற்கு பெற்றோர்களே காரணமாவார்கள். அந்த பசுவைப் போல் என்றார் கிருஷ்ணர். பின் கிருஷ்ணர் நகுலனிடம், நகுலா, கலியுகத்தில் மக்கள் சான்றோர்களுடைய நற்சொற்களை பேணாமல் நாளுக்கு நாள் ஒழுக்கத்திலிருந்தும் நல்ல குணத்திலிருந்தும் நீங்குவார்கள். யார் நன்மைகளை எடுத்து கூறினாலும் அதை அவர்கள் பொருட்படுத்த மாட்டார்கள். மக்கள் எந்த ஒரு கட்டுப்பாடுமின்றி செயல்படுவார்கள். இது போன்றவர்களை இறைவனால் மட்டுமே தடுத்து நிறுத்தி நிதானப்படுத்தி அறிவுடன் செயல்படுத்த முடியும். அந்த பெரிய பாறையை தடுத்த சிறிய செடியைப் போல் என்று பதில் சொல்லி முடித்தார் கிருஷ்ணர்.